Welcome to Radhika's kitchen. இன்றைக்கி நெல்லிக்காய் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: மஞ்சத்தூள், தனியாத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, வெந்தயத்தூள், எண்ணெய், காய்ந்த மிளகாய், வெல்லம், கடுகு, நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காய் வந்து நல்லா கழுவிட்டு ஒரு காட்டன் துணியில் தண்ணி இல்லாமல் துடைச்சிட்டு இப்படி கொட்டை தனியாகவும் சதைப்பகுதி தனியாகவும் பிரித்து எடுத்து வச்சுக்கணும். கொட்டை போடாமல் சதைப்பகுதி மட்டும் தனியாக இதே மாதிரி எல்லாம் பிரித்து எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ மிக்சி ஜாரில் தண்ணியே ஊற்றாமல் நைஸாக அரைச்சி எடுக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இதை தாளிச்சிக்கலாம். ஒரு 50 மில்லி எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் சூடானதுமே கடுகு போட்டுட்டு காஞ்ச மிளகாய் போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க நெல்லிக்காயை சேர்த்திடணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இது வதக்கி விட்டே வரணும், கைவிடாமல். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், உப்பு தேவையான அளவு, 1/4 ஸ்பூன் வெந்தயத்தூள், இதெல்லாம் போட்டுட்டு கைவிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி விட்டுட்டே வரணும். கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகும். அது நீங்கள் சமைக்கிறப்போ உங்களுக்கு தெரியும். இது செய்கிறதுக்கு அரை மணி நேரம் ஆகும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தான் செய்யணும். சென்டர் சென்டரில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கணும். நான் டோட்டலாக இதுக்கு வந்து 100 மில்லி எண்ணெய் ஊற்றியிருக்கேன். இதில் நான் கொஞ்சமாக தான் எண்ணெய் சேர்த்திருக்கேன். இதுக்கப்புறமா நம்ம தாளிக்கிறப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்படி நல்லா சுருண்டு எல்லாம் வந்து போயிருக்கு. இந்த டைமில் வந்து கொஞ்சோண்டு வெல்லம் சேர்த்திட்டு ஒரு 2 கிளறு கிளறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இதை ஆற வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா 3லேருந்து 6 மாதம் வரைக்கும் இது ஒன்றும் ஆகாது. நம்ம எப்போ வேணுமோ அப்போ எடுத்து தாளிச்சிக்கலாம். அது எப்படி தாளிக்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. ஒரு கப்பு சாதத்துக்கான அளவு நான் சொல்கிறேன். நீங்கள் எவ்வளோ வேணுமோ அவ்வளோத்துக்கு எண்ணெய் ஊற்றிக்கணும். இதில் 2லேருந்து 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்து, வேர்க்கடலை, கருவேப்பிலை போட்டு எண்ணெய் லைட்டாக சூடானதுமே அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை போட்டு தாளிச்சிக்கணும். அப்புறமா நம்ம செஞ்சு வச்சுருக்க நெல்லிக்காய் தொக்கை 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு சாதத்துக்கு ரெண்டு ஸ்பூன் நெல்லிக்காய் தொக்கு போதும். நீங்கள் வந்து டைம் ஆகிடுச்சின்றப்போ இந்த மாதிரி நெல்லிக்காய் தொக்கு செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா 2 நிமிஷத்தில் குழந்தைங்களுக்கு பாக்ஸ் கட்டி அனுப்பி விடலாம். இது கோயிலில் செய்கிற புளியோதரை சாதம் மாதிரி இருக்கும் இந்த டேஸ்ட்டு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெல்லிக்காய் தொக்கில் நம்ம தனியாக உப்பு சேர்த்தாலும் சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கணும். இந்த மாதிரி சூடு பண்ணிவிட்டு அதில் இதை எடுத்து இந்த மிக்சிங்கை கொட்டிக்கிட்டு நல்லா கலந்துடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட நெல்லிக்காய் தொக்கு சாதம் ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.